ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நீதிமொழிகள் 3:27. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். நன்மை செய்ய திராணியை கொடுக்கிறவர் கர்த்தர். ஏழை மக்களை உபசரிக்க சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் உங்களை அநேகம் பேருக்கு நன்மை செய்யக்கூடிய விதத்தில் உயர்த்தி வைத்திருக்கிறார் என்றால் உங்களுடைய காரியங்கள் மட்டும் கவனித்துவிட்டு சுயநலமாய் இருந்து விடாதீர்கள். உங்கள் கனிகளை தேடி வருகிற பறவைகளுக்கு உற்சாகமாய் கனி கொடுங்கள். நீரூற்றாகிய உங்களை தேடி வருகிற மக்களின் தாகத்தை தீர்த்து வையுங்கள். இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தது போல உங்கள் வாழ்க்கையின் மூலமாக சுற்றி திரிந்து மற்றவர்களுக்கு உதவுங்கள். ஜெபம் செய்வது நன்மையானது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணி ஜெபத்தின் மூலம் நன்மை செய்யுங்கள். பசி உள்ளவருக்கும் பிணியாளிகளுக்கும் பட்சமாக உதவி செய்வோம் என்ற பாடலை வாயளவில் பாடாமல் செயலில் வெளிப்படுத்துவோம். அப்பொழுதுதான் இந்த தரணி கர்த்தருக்கு சொந்தமாகும். ஒருவன் நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாகும் என்கிறது வேதம். உங்களால் எவ்வளவு நன்மைகளை செய்ய முடியுமோ அதை அன்றே செய்து முடியுங்கள். கர்த்தர் கிருபை தந்தருளுவார். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாய் இருக்கும்.
ஜெபம் செய்வோம்.
உறங்காமலும் தூங்காமலும் கண்மணி போல எங்களை காக்கின்ற பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, நாங்கள் அனுதின வாழ்வில் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக, கஷ்டப்படுகிறவர்களுக்கு எங்களால் எந்த உதவி செய்கிறவர்களாக, விசாரிக்கிறவர்களாக, மனதுருக்கத்தோடு உதவுகிறவர்களாக, உபசரிக்கிறவர்களாக வாழ எங்களுக்கு தயவு செய்தருளுங்க. ஆனாலும் நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் விசுவாசத்திலே நிலைத்து மனம் தளராமல் பக்தி விருத்தியற்ற தேவ பக்தியற்ற எந்த காரியத்திற்கும் உடன்படாமல் பிறர் மன நோகத்தக்கதான வார்த்தைகளை பேசாமல் பரலோக சிந்தையை விட்டு எங்கள் மனதை திருப்பும் நட்புகளை விட்டுவிட உங்க கிருபை வேண்டும் என ஜெபிக்கிறோம். எங்கள் இருதயம் உற்சாகம் இழந்து சோர்வடையும் போது அதிலிருந்து விடுபடவும், சோர்வுக்கான காரணத்தை ஆராய்ந்து மீண்டும் அதில் விழுந்து விடாதபடி எங்களை காத்துக்கொள்ளவும் வழி நடத்துங்க. தேவனே, ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தருடைய கரம் ஆளுகை செய்ய வேண்டுமாய், பலவீனங்கள் சுகவீனங்களிலிருந்து விடுதலை தரவும், ஒவ்வொருவரின் அப்பம், தண்ணீர், பொருளாதாரம், தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், கணவன் மனைவி சமாதானமான வாழ்க்கை வாழவும், பிள்ளைகள் கல்வி அறிவிலும் கர்த்தரை அறியும் அறிவிலும் வளர்ச்சி அடையவும் தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கி இருக்கும் ஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருப்போருக்கு குறைகள் அகற்றி சந்தானம் விருத்தி அடைய செய்யவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் அவர்தம் விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். மருத்துவமனைகளில் ஐசியூவில், ஐசிசியூவில் விபத்தினால் பாதிக்கப்பட்டு மரணக்கண்ணில் சிக்கி இருக்கும் ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி தீர்க்காயுசை தந்தருளுங்க.
எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், தேசத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் முப்படை வீரர்களுக்கும் உங்க ஆலோசனை வழிநடத்தல் வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். மிஷினரிகள் நலன் காக்கப்படவும், குடும்ப தேவைகள் சந்திக்கப்படவும், பணித்தளங்களில் ஆலயம் கட்ட தேவைகள் சந்திக்கப்படவும், அனுமதி கிடைக்கவும், சாலை ஓரங்களில் வாழ்வோர் நலன் காக்கப்படவும், ஏற்ற உதவிகள் கிடைக்கவும், உதவும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சிறையில் உள்ள ஊழியர்கள் அனைவரையும் தேவதூதனை அனுப்பி விடுவிக்கும்படியாகவும், அவர்கள் மூலமாக அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெறவும், உபத்திரவம் அதிகரிக்கும் போது தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அதிக தைரியத்தையும் சத்துவத்தையும் கொடுக்கும்படியும், இந்தியாவில் நடைபெறும் துன்புறுத்தலுக்கு தேவன் முற்றுப்புள்ளி வைக்கவும் ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி பாதுகாக்கப்படவும், வாகன விபத்துக்கள் ஏற்படாதவாறு வாகனங்களை ஓட்டுகிறவர்கள் கவனமாய் கருத்தாய் வாகனங்களை ஓட்டவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கடன் தொல்லையினால் கஷ்டப்படுகிறவர்கள் வாங்கின கடனை திருப்பி செலுத்துவதற்கான ஏற்ற வாசல்கள் திறக்கப்படவும், அவர்கள் கையின் பிரயாசங்கள் வீண் செலவினங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை அங்கீகரித்ததற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.